ஆதவன் ஒளி வீச, கடலலைகள் தாலாட்ட, காலை தென்றல் பாராட்ட, அறிவு ஞானத்தோடு ஆதி பிறவியோடு செவியும் கலையோடு ஆயிரத்தெட்டு மாசியில் அவதரித்த ஐயா வைகுண்டரின் பொற்பாதங்களை பணிந்து அய்யாவழி மக்கள் இயக்கத்தினுடைய வைந்தரின் உவகை சொல் இருபத்தெட்டாவது யுகதர்ம மாநாடு மற்றும் ஐந்தாம் நிலை பாடநூல் வெளியீட்டு விழாக்காக இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஐயாவழியினுடைய அன்பு சொந்தங்கள் அனைவரையும் வணங்கி எனது வாழ்த்துரையை தொடங்குகின்றேன். அய்யாவழி மக்கள் இயக்கத்தினுடைய இருபத்தெட்டாவது யுகதர்ம மாநாடு ஐயாவினுடைய அற்புதங்களை எல்லாம், ஐயாவினுடைய அகிலத்தினுடைய அறக்கருத்துக்களை எல்லாம் இந்த நாட்டிற்கு வாழ்வியலாக, மக்கள் வாழ்க்கையாக மாற்றுகின்ற ஒரு முயற்சியினை பாடல் நூல் வழியிலாக தர்மப்பள்ளி வாயிலாக செயல்படுத்தி வருகின்றது. அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் இன்றைக்கு தர்மப்பள்ளி மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா மற்றும் புதிய பாடத்திட்டம் வெளியீட்டு விழா போன்ற நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது. அய்யாவழி மக்கள் இயக்கம் இந்த பூவுலகிலே அன்பு, அறிவு, பொய்யாமை, சமதர்மம், ஆன்மீகம் இவை அனைத்தும் தழைத்தோங்க வேண்டும் என்கின்ற தளராத தாகத்தினால் தர்மசீடர் அவர்களால் துவங்கப்பட்ட இந்த அய்யாவழி மக்கள் இயக்கமானது இன்றைக்கு இருபத்தெட்டாம் யுகதர்ம மாநாட்டிலே புதிய பாடத்திட்டத்தின் வாயிலாக அகிலத்தினுடைய அறக்கருத்துக்களை அடித்தள மக்கள் புரிந்து கொள்கின்ற வகையிலே எளிய நடையிலே இந்த ஐந்தாம் நிலை பாடநூல் அமைந்துள்ளது. அந்த ஐந்தாம் நிலை பாடநூலையும் அனைவரும் கற்று உணர்ந்து நாம் அதனை உலகோருக்கு எடுத்து கூறி இந்த உலகோரையும் ஐயா வழியின் கீழ், ஐயா ஒளியின் கீழ் ஐயாவுடைய அறக்கருத்துக்களை நாம் இந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கூறி வாழ்த்துரை கூறி அமைகின்றேன். வணக்கம்.